எதிர்கட்சிகளை மட்டுமே குறிவைத்து அதிகாரிகள் சோதனை செய்வதாக அமமுக துணை பொதுச் செயலாளர் டிடிவி.தினகரன் தெரிவித்துள்ளார். திருச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திராவிடர் கழக கூட்டத்தில் இந்து முன்னணியினர் தாக்குதல் நடத்தியிருக்க கூடாது என்றும், அவதூறாக பேசினால் வழக்கு தொடரலாமே தவிர தாக்குதல் நடத்தக்கூடாது என்றும் கூறினார். அமைதி பூங்காவாக திகழக்கூடிய மாநிலம் தமிழகம் என குறிப்பிட்ட டிடிவி.தினகரன், இதுபோன்ற தாக்குதல்கள் தமிழ்நாட்டு மக்களிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தும் என்றும், தாக்குதல் நடத்துபவர்களுக்குத்தான் இது ஆபத்தாக முடியும் என்றும் தெரிவித்தார். துரைமுருகன் கட்டுக்கட்டாக பணம் வைத்திருந்தது தவறுதான் என்றும் டிடிவி.தினகரன் கூறினார்.
எதிர்கட்சிகளை விட்டு குறி வச்சு தேர்தல் ஆணையமும் இந்த காவல்துறையும் குறி வச்சு பண்றது. ஆளுங்கட்சிகிட்ட லோடு லோடா படம் அள்ளிட்டு போயிட்டு இருக்காங்க, அதை பிடிக்க மாட்டாங்கிறது தான் குற்றச்சாட்டு. யார் தவறு செய்தாலும் அவர் மேல் நடவடிக்கை எடுக்கணும். பட் ஆளுங்கட்சிக்கு ஒரு அளவுகோல், எதிர்கட்சிகளுக்கு ஒரு அளவுகோல் வைக்கிறது தப்பு.